வணக்கம். பேசுவது என்பது ஒரு கலையா? ஒரு கேள்வி கேட்குறோம். உண்மைதாங்க. ஆயக்கலைகள் 64. ஆயக்கலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் எம்மம்மை தூய உருப்பளிங்கு போழ்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர். இது கம்பர் சரஸ்வதியை பற்றி பாடுவது. சரஸ்வதி தேவியினுடைய அருள் இருந்தால்தான் நம்மால் பேச முடியும். நாவில் குடியிருப்பவள் சரஸ்வதி. நாவிற் சரஸ்வதி நற்றுணையாக கந்த சஷ்டி கவசம் சொல்லும். சரஸ்வதிக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா வாக்தேவி அப்படின்னு சமணத்தில் அந்த தேவியை குறிப்பிடுவாங்களாம். அவருடைய நாக்கில் சரஸ்வதி இருக்குங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம்ல, அப்படின்னா இந்த நாவினுடைய பெருமையை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். பேசுகின்ற ஆற்றலை எப்படி வளர்த்துக்கிறது எல்லாருமே கேட்குறாங்க. நம்முடைய youtube நேயர்களெல்லாம் கேட்குற கேள்வி என்னென்னா, பேசுகின்ற பழக்கத்தை எப்படி கை கொள்வது அப்படின்னு. இதுக்கு முதல்ல என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஆர்வம் வேணுங்க. பேசணும் அப்படிங்கிற ஆர்வம், உந்துதல் வேணும் ஒன்று. அடுத்ததாக பயிற்சியும் முயற்சியும் கட்டாயம் வேணும். இப்போ சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்குணம். ஔவையாருடைய பாடல். 4 இது பழகுனா வந்துருமா, 3 இது பாரம்பரியமாக வருமா, 7 சொல்கிறாங்க பாருங்க. என்னென்ன? சித்திரம் படம் போட்டு போட்டு பாருங்க வந்துடும். செந்தமிழ் பேசி பேசி பாருங்க பேச்சு வந்துடும். அக்கா செல்லில் பேசக்கூடாது, பில்லு தான் வரும். அடுத்தது என்ன? மனப்பாடம் பண்ணி பண்ணி பாருங்க, மனநமாயிரும். நான் அடுத்தது சொல்கிறது நடை. நடைனா ஒழுக்கம். நம்ம வந்து ஒரு ஒழுக்கத்தை பயிற்சியாக எடுத்து பாருங்க, அது நிச்சயமாக எனக்கு வந்து கை கூடிடும். இந்த 4 பழகுனா வந்துடும். 3 பாரம்பரியமாக வரணுமா, நட்பு, தயை, கொடை, 3 பிறவி குணம்ங்கிறாங்க. இதில் பேச்சுக்களை வளர்த்துக்கிறது எப்படி அப்படி பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்னேன் ஆர்வம் வேணும், ரெண்டாவது பயிற்சி வேணும், மூணாவது முயற்சி வேணும். இப்போ நான் ஒரு தடவை கல்லூரியில் போய் கேட்குறேன், நீங்கள் யார் யார் நாளைக்கு பேச்சு போட்டிக்கு போக போகிறீங்க? ஒருத்தருமே கை தூக்க காணோம். ஒரே ஒருத்தர் எந்திரிச்சு அந்த பையன் லீவ் சார் அப்படின்னா. பாட்டு போட்டி அந்த பையன் வரல சார், டான்ஸு அந்த பிள்ளை லீவ் சார். நான் கோபமாக கேட்டேன், அப்போ நீ யார்? உனக்கு பேச தெரியாது, பாட தெரியாது, ஆட தெரியாது, எதுவும் தெரியலன்னு நீ எதுக்கு படிக்க வர்ற அப்படின்னு கேட்பேன் நான். அப்போ நமக்கு ஆற்றல் இருக்குங்கிற விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நானே பேசுங்கலைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. அதில் வரிசையாக நான் சொல்லிக்கிட்டே வருவேன். 4 வகையாக பிரித்து வச்சுக்கோங்க. எப்படி அப்படின்னா, முதல்ல பேச ஆரம்பிக்கணும்னா நாம் நிறைய புத்தகங்கள் படிச்சுட்டு அதுக்கான இதுகளை பூரா குறிப்பெடுக்கணுங்க. எடுத்த குறிப்புகளை நாம் எழுதணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரையும் வச்சு எழுத வைக்கக்கூடாது. முதல்ல எடுத்தோன்னே பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் அப்படின்னு ஆரம்பித்து பாயிண்ட் 1, பாயிண்ட் 2, பாயிண்ட் 3 வரைக்கும் இப்படி வரிசையாக போட்டு அதை கையில் வச்சுக்கிறணும்.
தயக்கம் வந்தால் கூட எடுத்து படிக்கலாம், தப்பில்லை. இது முதல் படி, கையில் பேப்பரை வச்சுக்கிட்டு பேசுகிறது. ரெண்டாவது படி என்ன? அந்த பேப்பரையே பைக்குள்ளே வச்சுக்கிட்டு எடுக்காமல் பேசுகிறது ரெண்டாவது படி. மூணாவது படி நிலை என்ன அப்படின்னா, பேப்பர்லாம் கொண்டு போகாமல் எல்லா செய்தியும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு போனோடனே நம்ம பாட்டுக்கு பேசுகிறது. நாலாவதாக ஒரு நிலை இருக்குது. நம்ம போய் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கோம் யாருடைய நண்பர்களோட. இந்த இன்னைக்கு பேச்சாளர் வரலங்க, நீங்கள் கொஞ்சம் வந்து பேசிட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன முதல்ல சொல்ல வேண்டாங்க, நான் தயார் பண்ண வேணாமா அப்படி இப்படி சொல்லக்கூடாது. அப்படியா, இந்த நான் வர்றேன் அப்படின்னு போயிட்டு என்ன தலைப்பில் பேசணும், நான் பேசுகிறேன் அப்படின்னு பேசுகிறது நாலாவது நிலை. பார்த்து படிப்பது ஒரு முறை, படித்த பேப்பரை பையில் வச்சுட்டு பேசுகிறது ஒரு முறை, மனப்பாடம் பண்ண விஷயத்தை சொல்கிறது ஒரு முறை, எதுவுமே இல்லாமல் ஸ்பான்டேனியஸ் ஓவர்ஃப்ளோவாக பேசுவது ஒரு முறை. இந்த முறைக்கு நீங்கள் வருவதற்கு நாட்கள் ஆகும். இன்னொன்று, எந்த மேடையாக இருந்தாலும் தயங்காமல் பேச பழகுங்கள். அதுதான் முக்கியத்திலே ஒன்று முக்கியம். 2 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க, மைக் செட்டுக்காரர் தான் இருக்கார், கவலையப்படாதீங்க. நான்லாம் பேச ஆரம்பித்தப்ப குழந்தைகளுக்கு மத்தியில் தான் பேசியிருக்கேன். அப்போ எனக்கு அந்த பேச்சை உருவாக்குவதற்கு மேடை தேவையாக இருந்தது. கல்யாண விடா பேசுங்க, அதே மாதிரி நண்பர்கள் கூட்டமாக பேசுங்க, வரவேற்புரையாக சொல்லுங்கள். சரி, வரவேற்புரை எப்படி சொல்லணும், அதுக்கு நீங்கள் தயார் பண்ணணும். முதல்ல அந்த வரவேற்புரைக்குரிய அழைப்பதில் கையில் வச்சுக்கிட்டு தலைவர் அவர்களே, பெரியோர்களே ஆகியோரை எல்லாரும் வரிசையாக சொல்லி அப்போன்றோரை அத்தனை பேரையும் வருக வருக என்று கூறி வரவேற்கிறேன். அவர்களை இவர்களே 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 இப்படி சொல்லி அத்தனை பேரையும் வரவேற்கிறேன். இது வரவேற்புரை. நன்றியுரை என்ன தெரியுங்களா? அதே மாதிரி பட்டியெல்லாம் போட்டு ஆகிய தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் பாருங்கள், அதில் அவர்களே இது அவர்களுக்கும் வந்திருந்த அத்தனை பேருக்கும் வாய்ப்பு கொடுத்தமைக்கும் நன்றி சொல்ல வாய்ப்பு கொடுத்தமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன், நன்றி வணக்கம் சொல்லணும். கல்யாண வீட்டில் எப்படி பேசணும், அதே வீட்டில் அதே மாதிரி ஒரு துக்க வீட்டில் எப்படி பேசணும், ஒரு கல்வி நிலையத்தில் எப்படி பேசணும், அதே மாதிரி திருவிழாக்களில் எப்படி பேசணும் என்று பேச்சுக்கு ஏற்றபடியாக நம்முடைய பேச்சை அமைச்சுக்கிறோங்க. இன்னொன்று, ஞாபக சக்தி ரொம்ப முக்கியம், நினைவாற்றல் ரொம்ப முக்கியம். நிறைய பாடல்கள் படித்து வச்சுக்கோங்க. அந்த பாடல்களை படிக்கிற போது நமக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பாட்டை சொல்கிற போதும் அது நல்லாயிருக்கும். இப்போ இளைஞர்கள்ட்ட நீங்கள் பேச போகிறீங்கன்னா சினிமா பாடலாக இருந்தால் கூட தட்டு தடுமாற்றம் இல்லாமல் பேச பழகுங்க. பிழையாக வந்தாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் வந்தோடனே டக்குன்னு ஒரு பாட்டை பாடுவாங்க. செந்தமிழேன் உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே அப்படின்னு உடனே எல்லாரையும் அப்படி கூப்பிடுவோம். அதே மாதிரி உட்கார வச்சு பேச வச்சிடலாம். இன்னும் சில பேர் வந்தோடனே ஒரு அறிவிப்பு அப்படிம்பாங்க. எல்லாரும் கவனம் இருப்பா திரும்பி பார்ப்பாங்க. எல்லாரும் உட்காருங்க பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறோம். நல்ல பேச்சின் மூலமாக நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா கருத்துக்களை அப்படியே கொண்டு போய் இது பண்ணலாம். நான் ஒரு முறை பட்டிமன்றத்துக்கு நடுவராக போயிருந்தப்ப அங்கே இருக்கிற மக்களுக்கு புரியறதுக்காக நான் சொன்னேன். எப்படி தெரியுங்களா?
நான் தான் நடுவர், இங்கு பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள். பட்டிமன்றம்னா என்ன அப்படின்னா, இது ஒரு இலக்கிய வயல். நீங்களாம் உட்காந்துருக்கீங்களே, நீங்கள்லாம் இலக்கிய வயலில் உட்காந்துருக்கீங்க. இவர்களெல்லாம், இந்த பேச்சாளர்கள்லாம் கருத்து பயிரை தருவார்கள் தங்களுடைய பேச்சு மூலமாக. நான் என்ன செய்வேன், அதை வாங்கி நடுவேன். அதனால் நான் நடுவன் அப்படின்னு நான் சொன்னேன். பல பேர் கைதட்டினாங்க. அவர்கள் பேச்சாளர்கள் கருத்து பயிரை தருவார்கள், நான் நடுவர் நடுவேன், நீங்கள் கைதட்டலாம் சிரிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே வர்றப்ப ஒருத்தர் கீழே இருந்து சொன்னார், மொத்தத்தில் அறுப்பீங்க அப்படின்னாரு. கேட்டவுடனே நானே வியந்து போனேன். நான் சொன்ன அதே உதாரணத்தை வச்சுக்கிட்டு அவர் முடிச்சார் பாருங்க, மொத்தத்தில் அறுப்பீங்க அப்படின்னு சொல்லி. அது நல்லா இருந்தது. எனவே நகைச்சுவையாக பேசலாம், கருத்தோடு பேசலாம், மகிழுமாறு பேசலாம், புதிய செய்திகளை பேசலாம், அறிவியல் பேசலாம், ஆன்மீகம் பேசலாம். எல்லாவற்றுக்கான தலைப்புகளை நீங்கள் தயார் பண்ணிக்கங்க. பேச வேண்டும் என்கின்ற விஷயத்தை நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நாள்தோறும் பேசுகின்ற வாய்ப்பு இருந்தால் அது நிச்சயம் நல்லது. ஏதாவது ஒரு கோயிலை இது பண்ணி வச்சுக்கோங்க, அங்கே போய் தினசரி பேச பழகுங்க. திருவிழாக்கள் வந்தால் பேச பழகுங்க. ஜல்லிக்கட்டு மாடு இது ஓடினா கூட அங்கே போய் தொகுத்து கொடுங்க. நான்லாம் அப்படி தான் வந்தேன். அதனால் பேச்சு வந்து ஒரு நல்ல ஆயுதம். ஆர்த்த சபை 101 1001ஆம் புலவர், வார்த்தை 10,000-ல் ஒருவர் ஔவையார் சொல்லியிருக்காங்க. எனவே நீங்கள் பேச்சாளர் இருந்தால் 10,000-ல் ஒருத்தர் நீங்கள் பேச்சாளர். அத்தகைய பெருமையோடு பேச்சுக்களை வளருங்கள். நீங்கள் பேச்சாளரானால் அது உங்களுக்கு பெருமையை மட்டுமில்லை, பொருளையும் தரும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.